நற்செய்தி வாசகம் உடனே அம்மனிதர் நலமடைந்தார் யோகன் எழுதிய தூய நற்செய்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஐந்து இறை வசனங்கள் ஒன்று முதல் மூன்று ஐந்து முதல் பதினாறு யூதர்களின் திருவிழா ஒன்று வந்தது இயேசுவும் எருசலேமுக்கு சென்றார் எருசலேமில் ஆட்டு வாயிலுக்கு அருகில் ஐந்து மண்டபங்கள் கொண்ட குளம் ஒன்று இருந்தது எபிரே மொழியில் வெச்சதா என்பது அதன் பெயர் இம்மண்டபங்களில் உடல் நலமற்றோர் பார்வையற்றோர் கால் ஊனமுற்றோர் வாதமுற்றோர் ஆகியோர் படுத்து கிடப்பர் முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த ஒருவரும் அங்கு இருந்தார் இயேசு அவரைக் கண்டு நெடுங்காலமாக அவர் அந்நிலையில் இருந்துள்ளதை அறிந்து நலம் பெற விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்டார் ஐயா தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆள் இல்லை நான் போவதற்கு முன் வேறு ஒருவர் இறங்கிவிடுகிறார் என்று உடல் நலமற்றவர் அவரிடம் கூறினார் இயேசு அவரிடம் எழுந்து உடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார் உடனே நலம் நலமடைந்து தம்முடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்தார் அன்று ஓய்வு நாள் யூதர்கள் குணமடைந்தவரிடம் ஓய்வு நாளாகிய இன்று படுக்கை எடுத்துச் செல்வது சட்டத்திற்கு எதிரான செயல் என்றார்கள் அவர் மறுமொழியாக என்னை நலமாக்கியவரே உம்முடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று என்னிடம் கூறினார் என்றார் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று உம்மிடம் கூறியவர் யார் என்று அவர்கள் கேட்டார்கள் ஆனால் நலமடைந்தவருக்கு அவர் யாரென தெரியவில்லை ஏனெனில் அவ்விடத்தில் மக்கள் கூட்டமாய் இருந்ததால் இயேசு அங்கிருந்து நழுவி போய்விட்டார் பின்னர் இயேசு நலமடைந்தவரை கோவிலில் கண்டு இதோ பாரும் நீர் நலமடைந்துள்ளீர் இதைவிட கேடானது எதுவும் மக்கள் நிகழ்ந்திருக்க இனி பாவம் செய்யாதீர் என்றார் அவர் போய் தம்மை நலமாக்கியவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தார் ஓய்வு நாளில் இயேசு இதை செய்ததால் யூதர்கள் அவரை துன்புறுத்தினார்கள் இது கிறிஸ்துவின் அர்ச்செய்தி கிறிஸ்துவே மக்கு புகழ்